Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்லா கம கமன் மணக்கிற மட்டன் குழம்பு. மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா வீடே மணக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி மட்டனை வந்து நல்லா தயிரில் ஊற வச்சிடலாம். தயிர், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு நாலு ஸ்பூன் புளிக்காத தயிர். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி தயிரில் நீங்கள் கலந்து விடும்போது மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். குழம்புல நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தயிர், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறுச்சுன்னா நம்ம மட்டன் சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடவும் செய்யும். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம வறுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா பொருட்கள் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், கசப்பு இருக்கும் குழம்புல. மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லி, அஞ்சு காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் லைட்டாக வறுத்துடலாம். இப்போ கொத்தமல்லி மிளகாய் ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதோட ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். இதையும் லைட்டாக வறுத்துடலாம். மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. வறுக்கும் போதே வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயிலே வந்து சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிடலாம். நான் வந்து இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோ, ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிடலாம். மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. வெங்காயமும் நல்லா பக்குவமாக வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம இதோட தக்காளி சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன் நீளவாக்கில். இதையும் லைட்டாக வதக்கிடலாம். இந்த தக்காளி வெங்காயமும் வதங்கும் போது அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் வதக்கணும், இல்லைன்னா வந்து பிடிச்சிரும் அடியில். தக்காளி லைட்டாக மசிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அவ்வளோதான். தேங்காய் துருவல் போட்டு வதக்க வேண்டாம், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம்.
இந்த மசாலா பொருட்கள்லாம் வறுக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. வறுத்து ஆற வச்சு இந்த மசாலா எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி நம்ம மட்டன் ஊற வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மட்டன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இந்த மூணு நல்லா பொரியட்டும். பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாற அளவுக்கு வதங்கிடுச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயாச்சு. இப்போ மேரினேட் பண்ணி வச்சுக்கூடிய மட்டன் இதில் சேர்த்துடலாம். இந்த தண்ணியோட தயிரோட அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இந்த மட்டனை நல்லா வதக்கி விட்டுடலாம் எண்ணெயில். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கி இதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதக்கியாச்சு மட்டனை. மட்டன்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா சேர்த்துடலாம். இந்த மசாலாவும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்குள்ள தண்ணி ஒரு டம்ளர் இருக்குது. இன்னொரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே மேரினேட் பண்ணும்போது ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன். இன்னொரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இதுவும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். இதில் நம்ம மட்டன் வேக போடும்போது கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து வேக போட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி விட்டுருங்க. குக்கரை மூடி விசில் போட்டாச்சு. இன்னும் ஒரு ஏழு விசில் அடிக்கட்டும். அஞ்சுல இருந்து ஏழு விசில் விடுங்க. விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீம் இறங்கின அப்புறம் எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம்.
கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக மல்லியில் தூவிடலாம். நல்லா சூப்பராக வீடே மணக்கிற அளவுக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நீங்கள் மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. மட்டன் குழம்பு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. மட்டன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். மட்டனும் செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. அந்த மசாலா எல்லாமே கறியில் ஊறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் குழம்பு டேஸ்ட் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.